எங்கண்ட தமிழ் இனத்தை சுத்தி ஒரு ஒரு பெரிய ஒரு என்ன சொல்றது ஒரு முக்கியமான வாழ்க்கைன்ற புள்ளியில நிக்கிறோம்னு நினைக்கிறோம். ஆஹ் இந்த ஜனாதிபதி தேர்தலையோ இந்த அல்லது இந்த எலெக்ஷன்லயோ நாங்கள் ஒரு விஷயத்தை சரியா முடிவெடுக்கலைன்னு சொன்னால், ஆஹ் நீங்கள் தமிழ் தலைமையண்டு இது வரைக்கும் இருக்கிறார்கள் ஆஹ் வாழ்க்கையில ரெண்டாயிரத்து ஒன்பதுக்கு பிறகு எடுக்க போற மிகப்பெரிய தவறான முடிவை வந்து இதாத்தான் இருக்குமென்னு நினைக்கிறேன். இது அடியனுடைய சிறிய கருத்து. நான் பார்த்த நான் எங்களுடைய தமிழ் தேசிய கூட்டமைப்பா இருக்கலாம், அல்லது டக்ளஸ் தேவானந்த ஐயாவா இருக்கலாம், அல்லது சஜித்தோட நிக்கிறார்களா இருக்கலாம், ரணில் ஐயாவோட நிக்கிறார்களா இருக்கலாம். வாழ்க்கைன்ற மிகப்பெரிய ஒரு கட்டத்தில் நிக்கிறோம். நாங்கள் எங்களோட எங்களோட தனி சந்தோஷங்களை பார்ப்போம் என்றால் தமிழினம் என்ன ஒரு முப்பது வருஷத்திலேயோ ஐம்பது வருஷத்திலேயோ இல்லாம அழிஞ்சு போயிடும்ன்றது என்னுடைய என்னுடைய பணிவான கருத்து. இப்ப நீங்கள் கதைக்கிற ஒவ்வொரு விஷயமும் எடுக்கிற ஒவ்வொரு முடிவும் உங்களுக்காண்டியா இருக்கக்கூடாது. ஆஹ் யாரோ ஒருத்தன் எங்களை நினைச்சு கொண்டு ஒரு ஃபுல் இருட்டு, முழு இருட்டுக்குள்ளையா இருக்கலாம், பன்னெண்டு மணி வெயிலா இருக்கலாம், உடம்புல ஒரு ரவை ஒன்று ஏறக்குள்ள எங்களை நினைச்சு கொண்டு கண்ணை மூடி இருப்பாங்க. அதுல கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அந்த பொறுப்பை வந்து, தார்மீக பொறுப்பை வந்து அந்த ஒவ்வொரு உயிரும் உங்கள்ட்ட கையில தான் தந்துட்டு போயிருக்கு. அப்ப இப்ப நீங்கள் இருந்து கொண்டு ஆஹ் நானா பெருசு, ஸ்ரீதரன் ஐயாவா பெருசு, ஆஹ் சுமந்திரன் ஐயாவா பெருசு, டக்ளஸ் ஐயாவா பெருசு என்று எங்களுக்குள்ளேயே அடிபட்டு கொண்டிருக்கிறீங்கள். உங்களை மாதிரி ஆக்களை வந்து நாங்கள் சமூகத்துல இருந்து ஒதுக்குறத தவிர வேற வழி இல்லை. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தனிப்பட்ட கருத்து வந்து நீங்கள் ஒரு தமிழின துரோகிகள். அது யாரா இருக்கலாம். அது வந்து அரசியலை பார்ப்போம் என்று சொன்னா அரசியலுக்குள்ள அது சுமந்திரனா இருக்கலாம், சாணக்கியனா இருக்கலாம், ஸ்ரீதரன் ஐயாவா இருக்கலாம். மிஸ்டர் போட்டுக்கொள்ளுங்க, எல்லாருக்கும் முன்னுக்கு மன்னிச்சு கொள்ளுங்க, எல்லாருக்கும் முன்னால மிஸ்டர் போட்டுக்கொள்ளுங்க. டாக்டர் இல்ல தானே உங்கள்ட்ட, மிஸ்டர் என்று போட்டுக்கொள்ளுங்க. அல்லது மிஸ்டர் சித்தார்த்தனா இருக்கலாம், நீங்கள் இபிடிபியா இருக்கலாம், டாக்டர் சாரி மிஸ்டர் அமைச்சர், மாண்பு அமைச்சரா இருக்கலாம். இப்போதே அமைச்சர், அடுத்த எலெக்ஷன் என்ன நடக்கோ தெரியல. அது யாரா இருக்கலாம். உங்களுக்கு ஒரு தார்மீக பொறுப்பு இருக்கு. இதுவரை காலமும் எங்களுடைய தனிப்பட்ட தேவைகளுக்காண்டி அடிபட்டு கொண்டு நீங்கள் நீங்கள் ஆனா இப்ப உங்களுக்கு சமூகம் ஒரு பொறுப்பை தந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ன்றது ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு நடந்த ஒப்ப நடந்த ஒப்பான தேர்தலா பாக்கினோம். இந்த இருபத்தி நாலு தேர்தல்லையும் வந்து நாங்கள் சரியான முடிவொன்று எடுக்கலை என்று சொன்னால், இப்ப எல்லாரும் என்ன கேட்டவ பொது வேட்பாளரா போங்கன்னு சொல்லி என்ன மற்ற ரெண்டு போனுக்கு மாறி மாறி கோல் வந்து ஒன்றுக்கு பொறின்ல இருந்து கேட்டு கொண்டிருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் அதை பற்றி நான் பரிசீலிக்கிறோம், அதை பற்றி திங்க் பண்றேன். அதால என்ன லாபம்? நாங்கள் தமிழர் எல்லாம் ஒண்டா நிக்கிறோம் என்று சொல்லி காட்டிடுவோம். ஆனால் ஒண்டாவே இல்லை என்று ஊருக்கே தெரியும். கஜேந்திரன் நம்பி ஒன்றை சொல்லி கொண்டிருக்கிறார்.
அப்ப நாங்கள் அது பிரியோசனம் இல்லையான்னு நினைக்கிறேன். இந்த இந்த பொதுவான கருத்து என்ன, ஒரு இளம் இருக்குது நான் நினைக்கிறேன். நம்ம வேட்பாளர்களுக்கு வந்து பேர் கொடுக்கறதுக்கு ஒரு இளம் இருக்கு. ஜோதிச்சு பாருங்க, எனக்கு தெரியல. நீங்க எல்லாம் அரசியல் புலிகள், நாங்கள் அரசியல் புலிக்குட்டிகள் என்றே வச்சுக்கொள்வோம், சின்ன பிள்ளைகள். நீங்கள் தானே இப்ப முடிவெடுக்கணும். எங்களுடைய சமூகத்துக்கு இது ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு இது வரைக்கும் நீங்க என்ன செஞ்சிருக்கிறீங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் ஒன்று போடுங்க தயவு செய்து. எங்களுடைய தமிழ் சமூகத்துக்கு வந்து நீங்கள் இவ்வளவு காலமும் பொத்துவிலிருந்து பொலியாண்டி வரை புண்ணாக்கு கொண்டு வந்ததை தவிர என்ன இது வரைக்கும் செய்திருக்கிறீர்கள்? அங்கஜன் ஐயா அவருடைய பார்த்தேன், அவர் என்ன செஞ்சிருக்கார்? யாழ் கனவு பால் கனவு இப்போ ஒன்றுமே இல்லையாப்பா யாழ்ப்பாணத்துல. டக்ளஸ் தேவானந்த ஐயா வந்து இருக்கிற ஒப்பிட்டு ஆக்கள்ல ஏதோ செஞ்சிருந்தா கூட எங்களுடைய எதிர்காலம் இன்னொரு ஐம்பது வருஷம் கழிச்சு டக்ளஸ் தேவானந்த ஐயா என்ன செஞ்சிருக்கிறார்? எங்களுக்கு அண்ணன் நாடைக்கு வேலை எடுத்து கொடுத்திருக்காரு, பிரச்சனை எல்லாம் தீர்த்து தீர்த்து வச்சிருக்கிறார், சாந்தனுக்கு பாஸ்போர்ட் எடுத்து கொடுத்திருக்காரு, எல்லாமே பெரிய விஷயம் தான் மக்களுக்காண்டி. அவர் சின்ன சின்ன விஷயம். நாங்கள் லாங் டேர்ம்ல ஒன்றுமே திங்க் பண்ணல, லாங் டேர்ம்ல ஒன்றுமே திங்க் பண்ணல, எல்லாம் ஷார்ட் டேர்ம். அந்தந்த டைம்ல வந்து ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் ஒன்று பண்ணினால், அதாவது அது டாய்லெட் இல்லைன்னு சொன்னால் டாய்லெட் டாய்லெட்டை காட்டி கொடுத்துட்டு அதுக்கு பிறகு அதுக்குரிய படத்தை எடுத்து போட்டு விடுறது. நாங்கள் அதை தான் செய்து கொண்டிருக்கிறோம் இவ்வளவு நாளும். அதை தவிர லாங் டேர்ம்ல வந்து என்ன செய்திருக்கிறோம் நாங்கள்? சாகைக்குள்ள அடுத்த தலைமுறைக்கு என்னத்தை விட்டுட்டு போறோம்ன்றதை பற்றி நாங்கள் ஒருத்தருமே திங்க் பண்ணல. இந்த எலெக்ஷன்ல நாங்கள் எப்படி வின் பண்றது, எப்படி ஓட்டுகளை வந்து பிள்ளையா எண்ணி போட்டுக்கொள்றது, எப்படி வந்து அது யாரா இருக்கலாம், அருந்தோபானா இருக்கலாம், எல்லாருமே ஒரு துரோகிகள். என்ன பொறுத்த வரைக்கும் இதுவரைக்கும் இருக்கிற அரசியல் அவ்வளவு வாதிகள் அவ்வளவு பெருமை. நான் அரசியலுக்கு வரணும் நான் என்றதுக்காண்டி நான் சொல்லல. சில நேரங்களில் நான் I will be a king maker, I make some kings, fifteen twenty கிங்ஸை make பண்ணிட்டு நான் காத்தோட காத்தா போயிடுவேன். எங்களோட அப்பப்பா வந்து எங்கேன்னு தெரியாது, காணாமல் போனால் எங்களோட அப்பாவும் எங்கேன்னு தெரியாது. அதால என்ன நீங்கள் ஒருத்தர் தேடி பிடிக்க போறது இல்லை. நான் செத்தா ஒரு தமிழண்ட கையால அல்லது தமிழச்சின்ற கையால தான் சாவ நினைக்கிறேன். சிங்களவன்ட கையாலேயோ ஒரு முஸ்லீம்ன்ற கையாலேயோ சாகிறது சான்ஸ் குறைவு. எனக்கு கணக்கு த்ரெட்னிங் கால்ஸ் வந்துட்டு எல்லார்ட்டையுமே சொன்னது தலையில சுடுங்க, முடிஞ்சா சுடுங்கடா தலையில. எனக்கு என்ன என்ன பொறுத்த வரைக்கும் இந்த எலெக்ஷன்ல உங்களுக்கு இப்பவே உங்களுக்கு ஒரு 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 அதாவது உங்களுடைய படிப்பறிவு அவ்வளவுதான். உங்களுக்கு அரசியல் நீங்க புலி இல்ல பூனையாவே இருந்துட்டு போங்க, புலி இல்லடா நீங்கள் பூனை. ஆனா எனக்கு விளங்கையில உங்களுக்கு இவ்வளவு அரசியல் எல்லாம் தெரியுமென்று நீங்க சொல்லி கொண்டிருக்கிறீங்க. சொல்லி கொண்டிருந்து கொண்டு பேந்து இப்ப நீங்கள் பொது வேட்பாளரா பொது வேட்பாளர் இல்லையா என்று சொல்லி கொண்டிருக்கிறீங்க. எனக்கு விளங்கல உங்களுக்கு என்ன தெரியுமன்றதே எனக்கு தெரியல. ஒரு அடியனுடைய சின்ன இது தயவு செய்து உங்களுக்கு எல்லாம் அறுபது எழுபது வயசு சம்பந்தர் மாதிரி திடீரென்று பெட்டியை தூக்கமா ஆக்களிலாம் போயிடுவீங்க. போய்களை நாலு சனம் அளவணும் உங்களுக்கு. நான் இன்றைக்கு செத்தா நாலு பேர் அழுவாங்க, நீங்க செத்தா வேணாவது அழுவுறீங்களா நினைக்கிறீங்களா? நீங்க வேண்டி கொடுத்த சாப்பாடு வேண்டி கொடுத்த நாயே உங்களை தூக்காத பொடி. நான் சேலஞ்ச் பண்றேன்.
சுமந்திரன் ஐயா வந்து நீங்க சட்டத்துல பெரிய ஆள். இது வரைக்கும் உங்களோட சட்ட புலமையால தமிழருக்கு என்ன செஞ்சிருக்கிறீங்க? இப்ப கூட நான் சில விஷயங்கள் செய்திருக்கிறேன். என்னால் என்னால செய்ய முடிஞ்ச நான் செய்திருக்கிறேன். சேலஞ்ச் பண்றேன். இந்த எலெக்ஷன்ல எப்படியும் உங்களோட ஒப்பீனியனுக்கு எதிரான ஒப்பீனியன்லாம் நான் நிப்பேன், அது நூறு வீதம் ஷுவர். ஏண்டா உங்களோட ஒப்பீனியன் வந்து பப்ளிக் ஒப்பீனியன் இல்ல, நீங்க தனி இண்டிவிஜுவல் ஒப்பீனியன் எடுத்து வச்சிருப்பீங்க. நான் பப்ளிக் ஒப்பீனியன்ல இருக்கிறேன். எப்படியும் நீங்க என்ன முடிவெடுக்கிறீங்களோ அதுக்கு எதிர் முடிவு தான் நான் எடுப்பேன்னு நினைக்கிறேன். பாப்போம், சந்திப்போம். சுடத்தான் போறீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்க சுடுறாண்டா தயவு செய்து தலையில சுடவும். அஞ்சு லட்சம் ரூபா அன்றைக்கு தான் சரி. ஓகே.